ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பஞ்ச அங்கங்களிலே நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாமயோகம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்ச அங்கம். பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கம், பஞ்சாங்கம்னு சொல்லிக்கிட்டே வந்து மருவி அது பஞ்சாங்கம் என பெயர் பெறலாயிற்று. இப்போ நீங்கள் போய் ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஒரு திருமணத்திற்கோ, ஒரு பெயர் சுட்டு விழாவிற்கோ, ஒரு பூப்புனித நீராட்டு விழாவிற்கோ ஒரு நாள் குறிக்க போகிறீங்க, ஒரு பெயர் வைக்கிறதுக்கோ நாள் குறிக்க போகிறீங்க. உடனே அந்த ஜோசியர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். பொண்ணு மாப்பிள்ளைக்கு சஷ்டாங்கம் இருக்கா, அன்றைய நாளில் அதாவது மரண யோகம் இருக்கா, கீழ் நோக்கு நாளா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சஷ்டாங்கம் இருக்கா, 6 8 வருதா, இதெல்லாம் பார்த்து நாள் குறித்து கொடுப்பார். அந்த நாளில் நீங்கள் போய் திருமணத்தை நடத்தி அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் வளமான வாழ்வை வாழ்வார்கள். ஆக பஞ்ச அங்கங்களிலே நட்சத்திரங்கள் 27 சொல்லப்பட்டிருக்கிறது, அசுபதி முதல் ரேவதி வரை. அதை போலவே 27 நாம யோகங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி முடிய 27 நாம யோகங்கள். அதில் நாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏறத்தாழ ஒரு 18 நாம யோகங்களை பார்த்து விட்டோம். 19வது நாமயோகம் பரீகம் நாமயோகம். இந்த பரீகம் நாமயோகம் என்பது ஒரு அசுப நாமயோகம். நாமயோகங்கள் 27ஐ 9 9 9ஆக பிரித்திருக்கிறார்கள். உத்தம நாமயோகம், மத்திம நாமயோகம், அதம நாமயோகம். இதில் பரீக நாமயோகம் ஒரு அதம நாமயோகம், நல்லதை செய்கிற இடத்துல இல்லாத நாமயோகமாக வருகிறது. இந்த பரீகம் நாமயோகத்தின் யோகியாக வரக்கூடியவர் சனி பகவான். உத்திரட்டாதி நட்சத்திர காலில் நின்றுட்டா இவங்களுக்கு யோகத்தை செய்திருவார். மாறாக அவயோகியாக சந்திர பகவான் அஸ்த நட்சத்திர காலில் இருந்துட்டா அசுப பலனையை செய்வார். பரீகம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் தான் நினைத்த காரியத்தை நடத்தி முடிப்பதில் முழு வீச்சாக கவனத்தை செலுத்தி அந்த காரியத்தை கச்சிதமாக முடிச்சிருவாங்க. தான் எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக உறுதியாக நல்லபடியாக முடிச்சு வச்சிருவாங்க. சனி யோகாதிபதியாக இருப்பதால் தொழில்காரகன், தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் ஆகட்டும், கருப்பு நிற தொழிலாகட்டும், எண்ணெய் வியாபாரம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு மிஷினரி வச்சு நடத்தக்கூடிய தொழில், இதெல்லாம் செஞ்சாங்கன்னா இவங்க நல்ல லாபத்தை அடைந்து மேன்மேலும் தன்னுடைய அந்த தொழிலை விரிவுபடுத்துவார்கள், கிளைகளை ஆரம்பிப்பார்கள். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் 2 பிரான்ச் இருக்குது, அந்த ஊரில் 4 பிரான்ச் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இப்படி பரீக நாம யோகத்தில் பிறந்தவர்கள் சனி யோகாதிபதியாக வருவதால் சனி பகவான் அவர்கள் ஜாதகத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ உத்தர நட்சத்திரத்திலேயோ அனுச நட்சத்திரத்திலேயோ பிறந்திருந்தால் அவர்கள் யோகசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். தொழில் பண்ணி தான் முன்னேறுவார்கள். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிம்பாங்க. ஒன்று உத்தியோகம் பார்க்கணும், அடிமை தொழில், அல்லது தொழில் சுய தொழில் செய்து நல்ல முன்னேற்றம் காண்பார்கள், நல்ல வருவாயை காண்பார்கள். மற்ற விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பின்தங்கி தான் இருப்பாங்க. இவர்கள் சாப்பாட்டு பிரியர்கள். சாப்பிட உட்காந்தாங்கன்னா எந்திரிக்க மாட்டாங்க. எந்த ஹோட்டலில் எந்த உணவகத்தில் ருசியாக சமைச்சு போடுறாங்க, ருசியாக இருக்கும் அப்படின்னு கேட்டு கேட்டு அந்த உணவகத்திற்கு ஹோட்டலுக்கு போய் சாப்பாடை சாப்பிட்டு ருசித்து சாப்பிடுவாங்க. சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். சனி பார்த்தீங்கன்னா உணவுக்கு அதிபதி அல்லவா? ஆக விதவிதமாக அப்படி சாப்பிட்டு இவங்களுக்கு ருசி டேஸ்ட்டு நாக்கில் ஒட்டணும். ஒரு காஃபி குடித்தாலும் ஸ்ட்ராங்காக போட்டு நல்ல ஃபில்டர் காஃபியாக போட்டு அது சாப்பிட்டா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே நாக்கில் ஒட்டுற மாதிரி அப்படியே நல்ல காஃபியாக கொடுப்பா அப்படின்னு அந்த மாதிரி ஹோட்டலுக்கு போய் தான் வாங்கி குடிப்பாங்க. ஆக சனி உணவுக்கு அதிபதி. கருப்பு நிற தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்தால் இவர்களுக்கு விருத்தியை கொடுக்கும். சனியின் நிறம் கருநீலம், கருப்பு நிறம் எள்ளு, இரும்பு போன்ற கருப்பு நிற அந்த தொழில்களை செய்தால் இவர்களுக்கு நல்ல வளத்தையும் நல்ல லாபத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். சந்திரனின் நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்தில் போய் சந்திரன் உட்கார்ந்து சந்திரன் வலுப்பெற்றால் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரமும் சந்திரனின் நட்சத்திரம். அந்த 3 நட்சத்திரத்தை காலில் போய் சந்திரன் உட்காந்துட்டா பின்னடைவையை சந்திப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரங்கிட்ட அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக பழகணுங்க, காலை வாரி விட்டுருவாங்க அப்படிம்பாங்க. அதாவது சனி வலுப்பெற்றவர்கள் கருங்குவளை மலரால் சனி பகவானை வணங்கி வர இவர்கள் தொழிலில் முன்னேறுவார்கள், நல்ல லாபம் அடைந்து வருமானத்தை பெருக்குவார்கள். அவரை பாருப்பா, இப்போ தான்ப்பா அவர் லேத்து வச்சார், நல்ல வேலை வந்து குமியுது, வேலையின் மூலமாக உழைப்பால் உயர்ந்தவர் என்றால் இவரை சொல்லலாம் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க பூராமே, அவங்க பகுதியில் இருக்கிறவங்க பூராமே இவரை வந்து பெருமையாக பேசுவாங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் நல்லதை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார். பரீகம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி யோகி அல்லவா, அப்போ யோகத்தை செய்தே ஆகணும் அப்படின்னே சொல்லிடலாம். சிவாச்சாரியார்களுக்கு அரிசியை தானமாக கொடுக்கணும். பச்சரிசி 3 பிடி ஒரு இலையில வச்சு ஒரு 11 ரூபாயோ, 21 ரூபாயோ, 51 ரூபாயோ, 100 ரூபாயோ உங்கள் தகுதிக்கு ஏற்ப அந்த வெத்தலை பாக்கு வச்சு அந்த அரிசிக்கு மேலே இலையிலையோ இல்லை ஒரு தட்டுலேயோ வச்சு வெத்தலை பாக்கு வச்சு காயின்ஸ் 11 ரூபா, 21 ரூபா, 51, 108 உங்கள் தகுதிக்கு ஏற்ப கொடுத்து அந்த சாமியார்களிடம் ஆசியை பெற வேண்டும். அப்படி பெற்றால் உங்களுக்கு அவயோகத்தை கொடுப்பதை சற்று தடுத்து விடுவார். சாமியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியார்கள், சந்திரனின் ஆதிக்கத்தை அடைந்தவர்கள். அப்போ அவங்க என்ன பண்ணணும்? சந்திரனின் ஆதிக்கம் கஸ்த நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் நாளில், அதாவது சாமியார்கள் சிவாச்சாரியார்கள் என்றால் ஐந்து அடையாளங்கள் இருக்க வேண்டும். தலையில் சடை விழுந்திருக்க வேண்டும், கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருக்க வேண்டும், காவி உடை அணிந்திருக்க வேண்டும், நெத்தியில் பட்டை போட்டிருக்கணும், திருநீர் பட்டை, கையில் திருவோடு வைத்திருக்க வேண்டும். இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் சிவாச்சாரியார்கள். இப்படி இருக்க ஆளுகிட்ட சாமியார்களுக்கு 3 பிடி பச்சரிசி ஒரு இலையிலையோ பேப்பர் தட்டுலையோ வச்சு ஒரு 11 ரூபாயோ, 21 ரூபாயோ, 51 ரூபாயோ, 101 ரூபாயோ உங்களுக்கு முடிந்த அளவு ஒரு 5 சாமியார்களுக்கு தானமாக கொடுத்து வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கும். யோகம் என்றால் பெறுவது, தோஷம் என்றால் இழப்பது. சந்திரன் அதிபலம் வாங்கிவிட்டால் நீங்கள் சாமியார்களுக்கு அரிசி கொடுத்தே ஆக வேண்டும். கொடுத்து வந்தீர்களானால் அது அமாவாசை அன்னைக்கு கொடுக்கலாம், திங்கக்கிழமை கொடுக்கலாம். இப்படிலாம் சோமவார், சோமவார் என்றால் சிவனுக்கு உகந்த நாள். அந்த சோமனை தலையில் பிறை சூடிய சோமனை தலையில் 3ஆம் பிறை சந்திரனாக இவர் தலையிலே அணிந்திருப்பார். ஆக சோமவார் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, இல்லை என்றால் அமாவாசை நாளன்று இந்த சாமியார்களுக்கு அரிசி தானம் கொடுக்க வேண்டும். பரீகம் என்றால் அகலி என்று பொருள். அரண்மனைக்கு முன்னால் அகலிகளை வெட்டி வைத்திருப்பார்கள். அதில் முதலைகளை போட்டு வைத்திருப்பார்கள். எதிரிகள் உள்ளே வரணும்னா அந்த அகலியை தாண்டி தான் வரணும். ஆக இந்த பரீகம் நாம யோகத்தில் பிறந்தவர்களும் தன்னைத்தானே தற்காத்து கொள்வதற்காக அகலி போன்ற தன்னிடம் யாரும் நெருங்கா வண்ணம் ஒரு வட்டத்தை எப்பயுமே போட்டுக்கிடுவாங்க. அந்த வட்டத்துக்குள்ளேயே இவங்க இருப்பாங்க. வட்டத்தை விட்டு வெளியேவும் வரமாட்டார்கள். இந்த சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற அந்த நட்சத்திர காற்றை பழகவும் மாட்டார்கள். எதிரி என்று தெரிந்தால் உடனே துஸ்தனை கண்டால் தூர விலகு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அடி ஒதுக்குனா இவர் 9 அடி ஒதுக்கி பின்னாடி போய் நின்றுவார். அப்படியாகத்தான் இந்த பரீகநாம யோகத்தில் உள்ளவர்கள் இந்த யோகி அவயோகி. சனி நல்லவர், சந்திரன் கெட்டவர். சனி வலுத்திருந்தால் யோகத்தை பெறுவார்கள், சந்திரன் வலுத்திருந்தால் யோகத்தை பெறுவதில் சற்று பின்தங்கி விடுவார்கள். சாமியார்களுக்கு அரிசி தானம் செய்தால் இந்த பின்தங்கிய இடம் முன்தங்கிய இடமாக மாறி பரீகநாம யோகத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.